தெரியாத தோழன் ஹாய். கண்டிப்பா நீங்க முகம் தெரியாத தோழன் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. தங்கம் ஹாய் சாமி. கேர்ஸ் என்ன மகிழ்ச்சி கமுத்துமா. உங்களோட ரேடியோவில் எனக்கு உங்களோட ரேடியோஸ் எனக்கு வரமாட்டேங்குதுமா, அதுக்கு என்ன பண்ணணும்? ரேடியாஸ் ரேடியஸ் அப்படின்னா ரேடியஸ்னா என்னது அண்ணா? தோழரே என்னது அது எனக்கு தெரியல தோழரே. வருண் பாண்டி ஹாய் சாமி. வாங்க. ஹாய் காந்தி தங்கம்மா ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ ரொம்ப மாசம் ஆயிடுச்சு. எப்படி இருக்கீங்க? ஏன் வரமாட்டேங்கிறீங்க? ஹரி தேவதைக்கு இனி எனக்கு உங்கள் உடல் நலமாக இருக்கிறதா? சாப்பிட்டீங்களா? உங்கள் காந்தி தங்கம்மா. நான் சாப்பிட்டுட்டேன். உடம்பு இப்போ இப்போ சுகமாயிருச்சு. நீங்க எப்படி இருக்கீங்க? டியூட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? ஏன் வரமாட்டேங்கிறீங்க? உம் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியே அங்க சந்தோஷம். ஹாய் அக்கா. சரி உறவுகளை மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க ப்ளீஸ் பா. எனக்கு யாராவது இருந்தீங்கன்னா சூப்பர் சாட் பண்ணுங்க உறவுகளே. ஹாய் அக்கா. எம் யூ அந்த விக்கி வந்து ஒரு கொஷின் கேட்டாங்கல்ல, நம்ம உறவுகள் யாராவது சொல்லுங்க. விக்கி வந்து கொஷின் கேட்டே இருக்காப்ல. நியூ கமெண்ட் வாங்க. My voice hi சாமி, நல்லா இருக்கியா சாமி? ஆ, ஜனவரி மாதம் வண்டியிலிருந்து விழுந்துட்டேன். அடிபட்டதுலேருந்து ஃபோன் யூஸ் பண்ணல. சேனல் சேனல் எல்லாம் மூடிட்டேன். இப்போ தான் இதனால் ஒரு வீடியோ போடுறேன். அப்படியா? என்னாச்சுன்னா? நான் கூட சேனல் பார்த்தேனே, ஒரு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தேனே. ராஜா ஹாய்மா. என்ன ஜெயராமண்ணா யோசனை? பணம் சம்பாதிப்பது குண்டூஸ் குண் குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல், செலவழிப்பது குண்டூசியால் பலூன்களை உடைப்பது போல். சூப்பர் சூப்பர் அண்ணா. கண் கண்டிப்பா சூப்பரான கமெண்ட் முருகேசண்ணா. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். My voice தங்கம், நீ நல்லா இருக்கியா சாமி? ஹரிணி தேவதியின் அழகான சிரிப்பை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. உங்கள் தங்க பிள்ளை காந்தி பவானி. ரொம்ப சந்தோஷம் தங்கம்மா, மிக்க சந்தோஷம். வாருங்கள் முத்து தங்கம் வணக்கம். ஹாய் ஹர்னி, உங்கள் ஸ்மைலை மிஸ் பண்ணுறேன். நீங்கள் மெசேஜ் படிக்க ஸ்பீடாக மிஸ் பண்ணிட்டேன். எங்கப்பா போறீங்க? நான் தினமுமே live வந்துட்டு தான் முத்து இருக்கேன். நீங்கள் தான் live வர மாட்டேங்கிறீங்க. நான் வந்து ஒம்பதரை மணி ஒம்பது மணின்னு சொல்லுவேன். ஆனால் ஒம்பதரை மணிக்கு தான் live வரும். ஒம்பதரை மணிக்கு கண்டிப்பாக வந்துருங்க சரியா? ஆனந்தண்ணா ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? My original name தினேஷ்ங்க. விக்கி my Tata வச்ச நேம். சரி சரி தினேஷா. விக்கியே நல்லா தான் இருக்கு, விக்கியே கூப்பிட்றேன். இன்னொரு கண்ணு. சரி சரி. ஆனந்தன் அழகா மிக்க சந்தோஷம். இப்போ தானே ஒரு மாசமா புது ஃபோன் யூஸ் பண்றேன். சரி சரி. அந்த ஃபோன் உடஞ்சிருச்சா அண்ணா? அது வாங்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் என்று ஹார்ட்டு வாங்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் என்றா? உம் நீங்க ஆ, மாதவன் மாரி I miss you. அச்சோ எம்மா டப்ளா என்ன பண்ற?
நான் வந்து சும்மா
<coughs> இங்க வா பாப்பா, படு பாப்பா. என்ன பாப்பா பண்ற? கட் பண்ணுப்ல, கட் பண்ணு. என்ன பண்ற?
அது இருங்க, நான் ஒரு முக்கியமானது பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஃபாஸ்டா படிச்சா நெஞ்சு எரிய ஆரம்பிச்சிருச்சு லைட்டா. என்ன சாப்பாடு அக்கா? நம்ம வீட்டில் சாதம் சாமி. ஐயோ இல்லை, ஆ சாதம். ஓகே. என் கமெண்ட் மிஸ்ஸிங் சிஸ்டர். உன்னோட கமெண்ட் மெசேஜ் உள்ள மாட்டிக்கிச்சுடா. நெஞ்சு வலியா? ஆமாடா, மூச்சு விட முடியாம இழுத்து இழுத்து விட்டு நெஞ்செல்லாம் வலி வந்துருச்சுடா. எழுதுங்கள் என் கல்லறையில் இவன் இரக்கம் இல்லாதவன் என்று. உன்னோட இஷ்டத்துக்கெல்லாம் எழுத முடியாது. தோற்றம் மறைவு மட்டும்தான் எழுதுவோம் எழுதுவோம். இஷ்டம் இருந்தா உள்ள வந்து படு. ஐயோ, இல்லைன்னா ஓரமா போயிடும். ஐயோ வேணாம் சீசன், அந்த நேரத்துல இதை போட வேணாம்னா. பழைய உறவு யாது முறை யாரும் கிடையாது. கும்பகோணம் முருகன் வருவது இல்லையா? வர்றதில்ல அண்ணா, அவங்க ரெண்டு பேருமே வர்றதில்ல அண்ணா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் முகமது அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? அவங்க வ- ஏண்டி அவங்க வர்றதில்ல.
நான் யோசனை பண்ணிட்டு
ச- இது யாது முறை யாரும் கேளுன்னா, அதுக்கப்புறம் முருகன் அண்ணா, அவங்க ரெண்டு பேருமே வர்றதில்ல.
இல்ல, நான் ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வினோத் அண்ணா. ஹாய்டா பாப்பா, சாப்பிட்டியா?
லூசுல.
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டேன் தீனே தீனாமா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லு பாப்பா. கௌதம் ஹாய்மா.
நான் ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த படம் பேர் மறந்து போயிட்டேன். அது மூணு மணிக்கு போட்டாங்க, அதனால போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஹாய் சாமி, வாங்க கௌதம் சகோ, வணக்கம் வணக்கம். பாப்பா ஒரு லைட்டை வேணா ஆஃப் பண்ணிடு. ஆனந்தகுமார் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. திருஷ்டி சுத்தி போட சொல்லுங்க அம்மா, அம்மா கிட்ட சொல்லி. அச்சோ ரொம்ப சந்தோஷம் சாமி. அம்மா எல்லாம் ஊர்ல இருக்காங்க இல்லையா? நான் உன் ஞாயிற்றுக்கிழமை போவேன், அப்ப கண்டிப்பா போடுறேன்.
அம்மா கிட்ட சொல்லி எனக்கு திருஷ்டி சுத்தி பார்த்துக்கோங்க.
<laughs> சரி, விக்கி விக்கி கேட்ட கேள்வி, இந்த உலகில் அழகான உயிர் எது என்று. ஆனால் நீங்கள் கேட்டது எந்த ஊர் என்று. சூப்பரான பதில். நாங்கள் எதற்கு பதில் சொல்வது? அழகான உயிர் எங்கள் சகோதரி.